ஹாய், வணக்கம். இந்த வீடியோல நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா பிளட் ப்ரெஷர், அதாவது வந்து உயர் ரத்த அழுத்தம், அதை பத்தி தான் பார்க்க போறோம். ரத்த அழுத்தம் என்பது இரத்த நாளங்கள்ல ரத்தம் செல்லும் போது ரத்தம் உண்டாக்கும் அழுத்தத்தின் அளவு தான் ரத்த அழுத்தம்னு சொல்றது. இந்த உயர் ரத்த அழுத்தமானது மாரடைப்பு, ஆஹ் இதயம் சார்ந்த பிரச்சனைகள், அப்புறமா ஆஹ் சிறுநீரகம் செயலற்று போதல், பக்கவாதம் போன்ற பல்வேறு பிரச்சனைகளை ஏற்படுத்தும். இந்த இரத்த அழுத்தத்தை சிஸ்டோலிக் இரத்த அழுத்தம் பார் டயஸ்டோலிக் இரத்த அழுத்தம் எம்எம் பார் டிஎல் என்ற அளவீடு மூலமா அளவிடப்படுறாங்க. உயர் ரத்த அழுத்தமானது சிஸ்டோலிக் நூற்றி இருபதுல இருந்து நூற்றி இருபத்தி ஒன்பது வரையும், டயஸ்டோலிக் லெஸ் தேன் எண்பது வரையும் இருந்தா அது வந்து உயர் ரத்த அழுத்தம்னு வகைப்படுத்தலாம். இந்த உயர் ரத்த அழுத்தம் வந்து இயல்பான அளவை விட நீண்ட நாட்களாக இந்த இந்த அளவீடுகள்ல இருந்தா அதை தான் உயர் ரத்த அழுத்தம்னு சொல்லுவாங்க. அப்புறமா இந்த உயர் ரத்த அழுத்தம் வருவதற்கான சில காரணங்கள் என்னன்னு பார்க்கலாம். இதுல ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா பரம்பரை. பரம்பரைன்னு சொல்லும் போது நம்முடைய பெற்றோருக்கு இந்த உயர் ரத்த அழுத்தம் இருந்தா குழந்தைகளுக்கு சிறு வயதிலே இந்த உயர் ரத்த அழுத்தம் வருவதற்கான வாய்ப்புகள் அதிகம். சோ அதனால இந்த பரம்பரை இந்த உயர் ரத்த அழுத்தத்திற்கு வந்து முக்கிய பங்கு வகிக்குது. அடுத்து பாத்தீங்கன்னா வயது. வயது ஆக ஆக இந்த ரத்த அழுத்தம் உயர் ரத்த அழுத்தமானது வாரதுக்கான வாய்ப்புகள் அதிகம். எப்படின்னா நம்ம வயதாக ஆக நம்முடைய ரத்த நாணங்கள், அதாவது இந்த ரத்த குழாய்கள் வந்து நல்ல விரைப்பு தன்மையாட்டும், அதே சமயத்துல நெகிழ்வு தன்மை அற்றதுமா இருக்கும். அப்படி இருக்கும்போது இந்த உயர் ரத்த அழுத்தம் வருவதற்கான வாய்ப்புகள் அதிகம். அடுத்து பாத்தீங்கன்னா உடல் பருமன். இந்த உடல் பருமன் அதிகமா இருக்கிறவங்களுக்கு உயர் ரத்த அழுத்தம் வருவதற்கான வாய்ப்புகள் அதிகம். எப்படின்னா உடல் பருமன் அதிகம் உள்ளவங்களுக்கு இந்த இதய சுற்றோட்டம் சார்ந்த நோய்கள் வருவதற்கான வாய்ப்புகள் அதிகம். அதன் காரணமாக வரலாம். அதே மாதிரி அந்த பிஎம்ஐ கால்குலேஷன், அதாவது வந்து பாடி மாஸ் இண்டெக்ஸ், அது வந்து சீரற்ற நிலையில இல்லாம அதிகமாக இருந்தா அவங்களுக்கு வந்து இந்த உயர் ரத்த அழுத்தம் வருவதற்கு வாய்ப்புகள் ரொம்பவே அதிகமாக இருக்கு. இன்னுமாக சாதாரண சுற்றளவு இடுப்பு அளவை விட இந்த இடுப்பு அளவு அதிகமாக இருக்கிறவங்களுக்கு, அதாவது இந்த அடிவயிற்று பகுதி வந்து நல்ல அகலமா இருக்கிறவங்களுக்கு வந்து இந்த உயர் ரத்த அழுத்தம் வருவதற்கான வாய்ப்புகள் ரொம்பவே அதிகமாக. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா உடல் இயக்க செயல்பாடுகள் குறைவாக உள்ளவர்களுக்கு வந்து இந்த உயர் ரத்த அழுத்தம் வருவதற்கான வாய்ப்புகள் அதிகம். எப்படி பாத்தீங்கன்னா இந்த உடற்பயிற்சி செய்யாம இருக்கிறது, அதே டைம்ல அந்த வேலை செய்கிறவங்க வந்து அந்த உடல் செயல்பாடு இல்லாத வேலைகள், அதாவது வந்து இந்த கணினி கம்ப்யூட்டர் போன்ற வேலைகள்ல இருக்கிறவங்களுக்கு வந்து இந்த ரத்த அழுத்தம் வருவதற்கான வாய்ப்புகள் அதிகம். அடுத்து பாத்தீங்கன்னா மன அழுத்தம் அதிகம் உள்ளவங்களுக்கு இந்த உயர் ரத்த அழுத்தம் வருவதற்கான வாய்ப்புகள் அதிகம். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா நீரிழிவு நோய் உள்ளவங்களுக்கு வந்து உயர் ரத்த அழுத்தம் வருவதற்கான வாய்ப்புகள் அதிகம். இது எப்படி பாத்தீங்கன்னா இந்த நீரிழிவு நோய் உள்ளவர்களோட ஆஹ் இந்த இரத்த குழாய்கள் வந்து நெகிழ்வுத்தன்மை குறைந்து காணப்படும். இதனால இதயத்துக்கு வந்து வேலைப்பளு ஜாஸ்தியா இருக்கும். அதன் காரணமாக இந்த உயர் ரத்த அழுத்தம் வருவதற்கான வாய்ப்புகள் அதிகம்.
அப்புறம் அதிகமாக மதுபானம் இருக்கிறவங்களுக்கு உயர் ரத்த அழுத்தம் வருவதற்கான வாய்ப்புகள் அதிகம். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா உணவு பழக்கங்கள் மூலமாக இந்த ரத்த அழுத்தம் வருவதற்கான வாய்ப்புகள் அதிகம். அதாவது வந்து சரியான முறையில் உணவு எடுக்காதவர்களுக்கு இந்த ரத்த அழுத்தம் வருவதற்கான வாய்ப்புகள் அதிகம். அதாவது வந்து அதிகமான கலோரிகள் கொண்ட உணவை உட்கொள்பவர்களுக்கு இந்த ரத்த அழுத்தம் வரும். அதே போல சோடியம் நிறைந்த உணவுகளை உட்கொள்வது, அதாவது வந்து நம்முடைய உண்ணும் உணவுல வந்து அதிகமாக உப்பு சேர்த்து சாப்பிடுவது, அதன் காரணமாக இந்த ரத்த அழுத்தம் வருவதற்கான வாய்ப்புகள் அதிகம். இன்னுமாக அதிகமா காஃபி குடிக்கிறவங்களுக்கு கூட இந்த ரத்த அழுத்தம் வருவதற்கான வாய்ப்புகள் அதிகம். காஃபின்னு சொல்லும் போது அந்த காஃபில கஃபைன்ங்கிற ஒரு பொருள் வந்து இருக்கு. இந்த கஃபைன்ங்கிறது சொல்லும் போது அடல்ட்டுக்கு ஒரு நாளைக்கு நானூறு மில்லி கிராம் வரைக்கும் எடுக்கலாம். அதிகமாக இந்த கஃபைன் எடுக்கிறவங்களுக்கு இந்த உயர் ரத்த அழுத்தம் வருவதற்கான வாய்ப்புகள் அதிகம். அப்புறம் இந்த உயர் ரத்த அழுத்தத்துக்கான சில அறிகுறிகள் பற்றி நம்ம பார்ப்போம். என்னெல்லாம் அறிகுறிகள் வரும் என்று: தலைவலி, தலை கண் பார்வை மங்குதல், சீரற்ற இதய துடிப்பு, சோர்வு, ஞாபக மறதி, குழப்பம், அதே மாதிரி ஆஹ் சுவாசிப்பதுல பிரச்சனை ஏற்படுறது, குடல் இரைப்பையில வந்து தொந்தரவு ஏற்படுதல், பதற்றம், மூக்குல இருந்து வந்து ரத்தம் வாரது. சிலவங்களுக்கு வந்து மூக்குல இருந்து நல்ல ப்ரெஷர் இருக்கவங்களுக்கு வந்து மூக்குல இருந்து ரத்தம் கூட வரும். அதே மாதிரி அதிகமாக வியர்க்கும், காது வந்து இரைச்சலாக இருக்கும், ரொம்ப இரைச்சலாக இருக்கும். இந்த மாதிரிப்பட்ட உபாதைகள் உயர் ரத்த அழுத்தம் வருவதற்கான அறிகுறிகளாக பார்க்கப்படுது. அப்புறமா இந்த உயர் ரத்த அழுத்தம் எப்பேற்பட்ட விளைவுகளை ஏற்படுத்தும்னு பாத்தீங்கன்னா, முக்கியமா இது இதயம் சார்ந்த நோய்களை ஏற்படுத்தும். மாரடைப்பு, இதயம் செயலிழந்து போதல், அப்புறமா பக்கவாதம், சிறுநீரக செயலிழப்பு, அதே மாதிரி நுரையீரல்ல வந்து நீர் சேர்தல், அப்புறமா வந்து ஆஹ் நினைவாற்றல் இழக்க இழப்பு நினைவாற்றல் இழப்பு, இந்த மாதிரிப்பட்ட பிரச்சனைகளை வந்து ஏற்படுத்தும். Thank you.